வாழ்க வளமுடன். நாம ஏன் எண்ணம் ஆராய்தல் பயிற்சியை செய்யணும்? ஸ்வாமிஜீ அவர்கள் ஏன் எண்ணம் ஆராய்தலை அகத்தாய்வு பயிற்சிகள்ல முதல் இடத்துல வைக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை பத்தி ஸ்வாமிஜீ அவர்கள் வழியில் நின்று இப்போ நாம சிந்திக்க இருக்கோம். ஸ்வாமிஜீ அவர்கள் சொல்றாங்க, எண்ணத்தின் உயர்வை ஒட்டியே மனதின் தரமும் உயர்வும் அமைகின்றன. மனதின் அளவில்தான் தனி மனிதனின் தரமும் உயர்வும் உருவாகின்றன. எனவே எண்ணத்தை பண்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி எண்ணத்தை ஏன் நாம பண்படுத்தணும் அப்படிங்கிற காரணத்தை சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையின் சிற்பி அவரவர் எண்ணங்களே, அவரவர் வாழ்க்கையின் சிற்பி அவரவர் எண்ணங்களே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வேண்டாத எண்ணங்களை ஒதுக்க ஒதுக்க மனிதன் உயர்கிறான் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம எண்ணம்தான் அனைத்துமே, எண்ணத்துக்கு அப்பால் ஒன்றுமே இல்லை. நன்மையும் தீமையும் எண்ணத்தின் உள்ளேதான். பிரபஞ்ச இயக்கங்கள் அனைத்திலும் எண்ணம்தான் உயர்வானது. எண்ணத்துக்கு அப்பால் எதுவுமே இல்லை. எண்ணத்தின் உயர்வால் தனக்கும் உயர்வு, உலகுக்கும் உயர்வு. எண்ணத்தை ஆராய்ந்து எண்ணத்திற்கு உயர்வளித்து தனக்கும் உலகுக்கும் உயர்வு கிடைக்கச் செய்ய வேண்டும். எண்ணம் எழும் இடமோ ஓர் புள்ளியாகும், இயங்கி முடியும் அளவோ அகண்டாகாரம். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது எண்ணம். ஒரு மனிதனுடைய எண்ண பதிவுகளும் செயல் பதிவுகளும் கருவமைப்பிலே பதிவாகி பெற்றோர்களின் குணாதிசயங்கள் குழந்தைகளுக்கும் தொடர்வதை நாம இன்னி வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணி பண்ணி பார்த்து தெரிந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறோம். பல தலைமுறைகளாக நாம தெரிந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறோம். அப்பேற்பட்ட சிறப்புடையது எண்ணம். எந்த ஒரு விஷயமும் செயலாகுது அப்படின்னு சொன்னா முதல் இடத்துல அது எண்ணமாக மலர்கிறது. அப்புறம் அந்த எண்ணம் வலுப்பெற வலுப்பெறதான் அது செயலுக்கு வருகிறது. அப்படிங்கிற பட்சத்துல எண்ணம்ங்கிறது மிக மிக முக்கியமான ஒண்ணு. எண்ணம் தான் செயலாக மாறுகிறது, சொல்லாக மாறுகிறது. அப்படிங்கும்போது அதை ஆராய வேண்டியது மிக மிக அவசியமானதாக இருக்கு. எண்ணம் உணர்ச்சி நிலையில பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்ற ஆறு தீய குணங்களாக மாற்றம் பெறுகின்றது.
அதே எண்ணம் தன்னுடைய சிறப்பு உணர்ந்து உயர்வு பெறும்போது நிறைமனம், பொறுமை, ஈகை, கற்புநெறி, நேர் நிறை உணர்வு, மன்னிப்பு என்ற நற்குணங்களாக மிளிர்கின்றது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த எண்ணத்தை ஆராய்ந்து சீரமைத்துக் கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமானது அப்படின்னு சுவாமிஜி அவர்கள் அதனாலதான் அகத்தாய்வு பயிற்சிகளில் முதல் இடத்தில் எண்ணம் ஆராய்தலை வைத்திருக்கிறார். வாழ்க வளமுடன்.